என் பொண்டாட்டிக்கு நான் தாங்க சாமி கடவுள் மாதிரி. டெய்லி அர்ச்சனை நடந்துகிட்டே இருக்கும். நானும் கடவுள் மாதிரி வாயை திறக்காம அமைதியா இருப்பேன். பெண்கள் எல்லாருக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவங்க வாய் தான். ரெடியா இருப்பாங்க சண்டை போடுறதுக்கு, மிலிட்டரி மாதிரி. டெய்லி சண்டை போடுவா, அமைதியா உட்காந்துருப்பா. நான் ஆரம்பிக்கலாம்னு சத்தம் போடும்பொழுது எங்க அக்கா அங்க இருந்து வரும். டேய், டெய்லி உன் வீட்டுல ஏன்டா சத்தம் வருது அப்படின்ட்டு. உங்க அக்கா எதுக்கு டெய்லி வரா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ சத்தம் போடுறா. அது தெரியாம அது என்கிட்ட சண்டை போடுது. என்கிட்ட என் பொண்டாட்டி சொல்றா, உன் தங்கச்சி எனக்கு பிடிக்கலன்னு. என்னைக்காது அவ தங்கச்சி நான் பிடிக்கலன்னு நான் சொல்லிருக்கிறாங்க? ஒரு நியாயம் வேண்டாம்.
ஆமா ஆமா, பொண்டாட்டியோட பொண்டாட்டியோட தங்கச்சி தானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கறி குழம்புல கறி இருக்கு, மீன் குழம்புல மீன் இருக்கு, பிரியாணில பிரியாணி தானே இருக்கணும். எதுக்கு பிரியாணின்னு பேர் வச்சாங்க? அப்ப அதுக்கு கரியாணின்னு பேர் வச்சிருக்கணும். யாரோ தெரியாம பிரியாணின்னு பேர் வச்சுட்டாங்க.
முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய தவறு பண்ணிட்டு அதை மறைக்கிறது அப்படின்றத தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஜமீன்தார், அந்த ஜமீன்தார் இருக்கக்கூடிய பங்களாக்கு பக்கத்திலேயே சின்ன குடிசையில ஒரு முதியவர் இருந்திருக்கார். அந்த குடிசைக்கு மேல பூசணிக்காய் கொடியை அந்த முதியவர் படர விட்டிருக்கார். அதுலயும் பூசணிக்காய் வளர்ந்துருக்கு. ஒரு நாள் மாடியில இருந்து ஜமீன்தார் அந்த குடிசையை பார்க்கும் பொழுது மேல இருந்த பூசணிக்காய் தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. பூசணிக்காய்னா ஜமீன்தாருக்கு அவ்வளவு பிடிக்கும். ஜமீன்தார் என்ன பண்ணிருக்கணும்? பணம் கொடுத்து அந்த பூசணிக்காவை வாங்கியிருக்கணும். இல்லைன்னா எனக்கு அந்த பூசணிக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா அந்த முதியவர் அந்த பூசணிக்காவை கொடுத்திருப்பார். இது ரெண்டுமே செய்யாம அந்த பூசணிக்காவை யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் திருடி இருக்கார். ஆனா ஊருக்கே ஜமீன்தார் தான் அந்த பூசணிக்காவை திருடி சமையல் செஞ்சு சாப்பிட்டு இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து ஜமீன்தார் வீடு அப்படின்ற பேர் மாதிரி பூசணிக்காய் திருடினார் இல்லையா அவரு வீடு அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே விலாசம் சொல்லுவாங்களாம். பூசணிக்காய் திருடினார் இல்லையா அந்த வீட்டுக்கு பக்கத்து தெரு, பூசணிக்காய் திருடினார் இல்லையா அந்த வீட்டுக்கு எதிரில் இருக்க வீடு அப்படின்னு பூசணிக்காய் திருடினவங்க வீடு அப்படின்ற மாதிரி முத்திரை குத்திட்டாங்க. பூசணிக்காய் திருடின அந்த ஜமீன்தாரே இறந்துட்டார். ஒரு 4 தலைமுறை கடந்து வந்துடுச்சு. திரும்பவும் அந்த வீட்டுக்கு பூசணிக்காய் திருடினவங்க வீடு அப்படின்றது தான் பேரே இருந்தது. அந்த ஜமீன்தாரோட பேரனுக்கு ஒரே மன கஷ்டம். நம்ம எவ்வளவு வசதியா இருக்கோம், ஆனா ஒரு திருடன் வீடு அப்படின்னு சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ வீட்டு வழியா ஒரு சித்தர் வந்திருக்காரு. அந்த சித்தர்கிட்ட அந்த பேரன் கேட்டிருக்கா போல, எங்க தாத்தா திருடினதுக்கு இந்த வீட்டை எல்லாருமே திருடன் வீடு திருடன் வீடுனே சொல்றாங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சித்தர் சொன்னாராம், நான் உனக்கு ஒரு வழி சொல்லித்தரேன், அதை உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பேரனும் கண்டிப்பா நான் செய்யறேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. உன்னால டெய்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பேரன் 10 பேருன்னு ஒரு நாளைக்கு நான் 50 பேருக்கு கூட நான் சாப்பாடு போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, தொடர்ந்து ஒரு 10 நாள் 50 பேருக்கு நீ சாப்பாடு போடு, இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த பேரனும் தொடர்ந்து 10 நாள் 50 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த 11வது நாள் என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, வீட்டு அட்ரஸ் கேட்கும்போது அங்க டெய்லி சாப்பாடு போட்டாங்க பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல, அதாவது ஜமீன்தார் திருடின அந்த பூசணிக்காவால வந்த திருட்டு பேச்சு இன்னைக்கு சோறு போட்டதுனால அந்த பேரே மாறிடுச்சு. அதுதான் முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது, திருடுற பூசணிக்காவை சாப்பாடு போட்டு அதை மாத்துனது அப்படின்ற கதை. நான் சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
அம்மா, அம்மா, எனக்கு ஒரு பொண்டாட்டி வாங்கி கொடுங்கம்மா. ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
பொண்டாட்டியா? இப்ப வா. சரி, எது மாதிரி பொண்டாட்டி வேணும் உனக்கு?
ஸ்லிம்மா வேணும்.
ஸ்லிம்மா வேணுமா? கருப்பா குண்டா பார்க்கட்டுமா?
கருப்பா குண்டாலாம் வேணாம், எனக்கு ஸ்லிம்மா தான் வேணும். ஸ்லிம்மா மட்டும் தான் வேணும் எனக்கு. கருப்பா குண்டாலாம் எனக்கு வேண்டாம்மா, வேண்டாம்.
ஏ கூகுள், பொண்டாட்டியை கண்ட்ரோல் செய்வது எப்படி?
உங்கள் தகுதிக்கு மீறிய ஆசைகளை சர்ச் செய்யாதீர்கள். உங்க வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் தானடா, ஏத்துக்கொள்ளடா. அட போங்கய்யா, இது தேவையா?
நீலா, கிளாஸ சரியா கவனிக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் வேடிக்கை பசங்க கூட விளையாட்டாவே இருப்பியா? தமிழ்ல மார்க்கு கம்மி, இங்கிலீஷ்ல மார்க்கு கம்மி, மேக்ஸ்ல எப்படின்னு பாத்துடலாமா? இங்க வா.
ஐயோ மிஸ் கிட்ட நல்லா மாட்டேன்.
சரி, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு 2 கோழி நான் கொடுக்குறேன், சரியா? நாளைக்கு திரும்பவும் உங்ககிட்ட ஒரு 2 கோழி கொடுக்குறேன். மொத்தம் உங்ககிட்ட இப்ப எத்தனை கோழி இருக்கு?
அட, இவங்க கஷ்டமா கேட்பாங்கன்னு பார்த்தா இவ்வளவு ஈஸியா கேட்கறாங்க. மிஸ், 5 கோழி மிஸ்.
நான் சொன்னதை நீ சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். நல்லா கவனி. இன்னைக்கு 2 கோழி உங்ககிட்ட கொடுக்குறேன், திரும்பவும் நாளைக்கு 2 கோழி கொடுக்குறேன். அப்போ உங்ககிட்ட மொத்தம் எத்தனை கோழி இருக்கும்?
மிஸ், எத்தனை முறை கூப்பிட்டாலும் 5 கோழி தான் மிஸ் வருது.
சரி, இது சரிப்பட்டு வராது. உங்ககிட்ட இப்போ ஒரு 2 ஆப்பிள் கொடுக்குறேன், சாயங்காலம் திரும்பவும் ஒரு 2 ஆப்பிள் கொடுக்குறேன். அப்போ உங்ககிட்ட எத்தனை ஆப்பிள் இருக்கும்?
4 ஆப்பிள் இருக்கும்.
இப்ப சொன்ன பாத்தியா? இப்ப அதே கோழி கணக்குக்கு வருவோமா? இப்போ ஒரு 2 கோழி கொடுக்குறேன், சாயங்காலம் ஒரு 2 கோழி கொடுக்குறேன். அப்போ உங்ககிட்ட மொத்தம் எத்தனை கோழி?
மிஸ், ஒண்ணுத்துக்கு 2 வாட்டி எண்ணி பார்த்தா 5 கோழி மிஸ்.
ஏய், ஆப்பிள் மட்டும் 4 இருக்கும், கோழி மட்டும் 5 இருக்குமா? எப்படி?
மிஸ், மொத்தம் என்கிட்ட எத்தனை கோழின்னு தானே கேட்டீங்க. எங்க வீட்ல ஒரு கோழி இருக்கு, அதோட நீங்க கொடுத்திருக்க இந்த 4 கோழியோட சேர்த்தா மொத்தம் 5 கோழி மிஸ்.
வெள்ளைக்கார வந்து கேட்டானா, ஏன் உங்க நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கை கொடுக்க மாட்டேன்றாங்க, ஏன் கை கொடுத்தா குறைஞ்சு போயிட போறாங்களா, இல்ல கற்பு தான் போயிட போதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்மால் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்க நாட்டுல இருக்கக்கூடிய ராஜாவோட மனைவி அவங்க கிட்ட போய் நீங்க கை கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். உடனே அவங்க ராஜாவோட மனைவி அவங்க கிட்ட போய் கை கொடுக்க முடியுமா?
உங்க நாட்டுல இருக்கக்கூடிய ராஜாவோட மனைவி கிட்ட நீங்க எப்படி கை கொடுக்க முடியாதோ, எங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ராணி தான், அவங்க கிட்டயும் கையெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சூப்பரான பதிலடி கொடுத்துருக்கான். எப்படி இருக்கு? என்ன 300 பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
என்ன ஒரு சந்தோஷம்! பொண்ணு பார்க்க வரலம்மா, இது பொண்ணான்னு பார்க்க வந்தாங்க. சரியா?
நம்மள எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. பிடிச்சவங்க பேசட்டும், பிடிக்காதவங்க போகட்டும். இதுக்காகலாம் ஏன் ஃபீல் பண்றீங்க? தாய் தகப்ப இல்லைன்னா பக்கபலமே இல்லை, பணம் இல்லைன்னா பாசமே இல்லை, வேலை இல்லைன்னா மரியாதையே இல்லை, சொத்து இல்லைன்னா சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, வசதி இல்லைன்னா ஏன்னு கேட்கறது கூட ஒரு ஆள் இல்லை. நான் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஜோதிட நிகழ்ச்சியில இன்னைக்கு 12 ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத தான் பார்க்க போறோம். நான் சொல்லக்கூடிய இந்த பலன் வந்து பாத்தீங்கன்னா 100ல 88 பேருக்கு ரொம்ப சரியாக இருக்கும். மீதி 12 பேருக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். அதனால அவங்கள மட்டும் தவிர்த்து மீதி 88 பேருக்கான பலன் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு ரொம்ப மோசமா இருக்கு. அதனால நீங்க விநாயகர் பெருமானை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப ராசி, நீங்க சாபம் வாங்கணும்ன்றதுக்காகவே பிறந்திருக்கீங்களோ என்னவோ தெரியல. எத்தனை பேர்கிட்ட சாபம் வாங்கிருக்கீங்களோ, ஒவ்வொரு சாபத்துக்கான பலன்கள் எல்லாம் நீங்க அனுபவிச்சுக்கிட்டே தான் வரணும். ஜாக்கிரதையா இருங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க படிக்காம போனாலும் எக்ஸாம்ல உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாவே வரும். கடகடன்னு நீங்க ஆன்சர் எழுதி சொல்லலாம். மிதுனத்துக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. கடகம். கடகத்துக்கு சொல்லவே தேவையில்ல. யாரெல்லாம் ஏமாத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ ஏமாறவங்களா வந்து உங்ககிட்ட மாட்டிடுவாங்க. சூப்பரா இருக்கு உங்களோட இதுக்கு. உங்ககிட்ட மாட்டுறவங்களுக்கு தான் நேரம் சரியில்லாம இருக்கு. அடுத்தது சிம்மம். சிம்மம் கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு கடகராசி மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேர் உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அடுத்து துலாம். துலாமா கண்ணி எங்க போச்சுன்னு கேட்பீங்களா? கண்ணியை சென்சார் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா கண்ணிக்கு சுத்தமா நேரம் சரி கிடையாது. துலாம்க்கு என்னோட சலாம். ஏன்னா துலாம்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க தொட்ட இடம் தொடங்கும். ஓகேங்களா? அடுத்தது விருச்சகம். விருச்சகம் எப்ப நீங்க சரியா போறீங்கன்னு தெரியல. உங்க தொழில நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு. தனுசு எப்பவுமே ஒரு தினுசா தான் இருக்கும். உங்களோட வாழ்க்கையை எப்படி பார்த்து எடுக்கணும்ன்றது உங்க கையில தான் இருக்கு முடிவு. அடுத்தது மகரம். மகரம் சிகரத்தை தொடங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. சூப்பரா இருக்கு. கும்பம் உங்களுக்கு தான் முதல் மரியாதை. எல்லா இடத்துலயும் உங்களுக்கு சூப்பரா மரியாதை கிடைக்க எந்த ஒரு கவலையும் கிடையாது. மீனம் ஏழரை சனி நடக்குது, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். ஏண்டி, வீட்டில் எது என்கிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு நீ செஞ்சுட்டே இருப்பியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
பாத்ரூம் போலான்னு கதவை திறந்தா ஆட்டோமேட்டிக்கா லைட் எரியுது. ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டியா?
யோ குடிக்கார மனுஷா, திரும்பவும் ஃப்ரிட்ஜில் போய் ஒண்ணுக்கு போயிட்டு வந்துட்டியா? உன்னெல்லாம் ஐயோ.
ஐயோ, இந்த ராட்சசி கிட்ட மாட்டிட்டேனே. சுஜி, ரொம்ப பசிக்குது. காலையில என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்க?
இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் செஞ்சிருக்கேங்க.
எப்பா பாரு இட்லி சட்னி, வேற எதுவும் புதுசா செய்ய தெரியாத உனக்கு?
சரிங்க, நான் வேற ஏதாவது அரைச்சு கொண்டு வரேன். என்னங்க, சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டு ரம்யா புருஷன் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா?
நேற்று ஈவினிங் கூட பார்த்தனே, நல்லா தான் இருந்த போல. என்ன காய்ச்சலா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவரு டெய்லி அவளை காலையில ஏதாவது புதுசா செஞ்சு கொடு புதுசா செஞ்சு கொடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிருக்காரு. அவளை என்ன பண்றதுன்னு தெரியாம அரளி விதையில சட்னி அரைச்சு கொடுத்துருக்கா. அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் சட்னி கொண்டு வரேன்.
ஐயோ ஏமா சுஜி, நீ எதுவும் புதுசாலாம் செய்ய தேவையில்ல. ஏதோ இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் செஞ்சிருக்கேன்னு சொன்னால அதே கொண்டு வா, அதுவே எனக்கு போதும்.